ஶ்ரீவைகுண்டத்தில் ஆட்டோவுக்குள் சென்ற பாம்பை பிடிக்க முடியாமல் தீயணைப்பு துறையினர் திணறல். தாமதமானதால் சொல்லாமல் கொள்ளாமல் ஆட்டோவை டிரைவர் எடுத்து சென்றதால் பரபரப்பு. ஸ்ரீவைகுண்டம் பழைய தாலுகா அலுவலக வளாகத்தில் உள்ள சாரநிலை கருவூல அலுவலகத்திற்கு ஓய்வு பெற்ற பெண் பணியாளர் ஒருவர் நாசரேத்தில் இருந்து ஆட்டோவில் வந்துள்ளார். அவர் அலுவலகத்திற்குள் சென்றதும் ஆட்டோ காத்திருந்த போது அருகிலுள்ள தீயணைப்புத்துறை அலுவலக வாசல் முன்பிருந்து சிறிய கொம்பேரி மூக்கன் பாம்பு வெளியே வந்தது. அங்கு பொதுமக்களை பார்த்தவுடன் ஓடி ஒளிவதற்காக அருகில் நின்ற ஆட்டோக்குள் புகுந்தது. கொம்பேரி மூக்கன் பாம்பு பார்த்து அதிர்ந்த டிரைவர் அதை அடிக்க முயன்ற போது மீண்டும் ஆட்டோக்குள் மறுபக்கம் சென்றது. இது குறித்து அருகில் இருந்த தீயணைப்புத் துறையினரை அழைத்து வந்து ஆட்டோவை நான்கு புறமாகவும் சரித்து பார்த்தும் ஒரு 1.5 மணி நேரமாக போராடி தீயணைப்பு துறைகளால் எல்லா பக்கமும் கம்பியால் கம்பால் தட்டியும் ஆட்டோ உள்ளே புகுந்த பாம்பை பிடிக்க முடியவில்லை. ஆட்டோவில் வந்த பயணி பயத்துடன் பஸ்ஸில் ஏறி சென்றார். முற்றுப்புள்ளி. பாம்பை பிடிக்க தாமதமானதால் ஆட்டோ டிரைவர் ஆட்டோவை எடுத்துக்கொண்டு சொல்லாமல் கொள்ளாமல் சென்றுவிட்டார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கொம்பேரி மூக்கன் பாம்பு என்றாலே நல்ல பாம்பை விட விஷம் அதிகம் என்பது பொதுமக்களுக்கு தெரியும். இதனால் தீயணைப்பு துறையினர் ஆட்டோவை நான்கு புறமாக சரித்து பாம்பை பிடிக்க முயற்சி செய்யும் போது ஆட்டோ அருகில் எந்த பொது